விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். முன்னாடி நாங்கள் சாலையை எப்படி போடுவோம்னா, எது பிரதான சாலையை ஒரு முடிவு எடுத்தோம். முதலமைச்சர் அவர்கள் வாய்ப்பு கொடுத்து முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு கிணங்க பிரதான சாலை ஏரியா டு ஏரியா லிங்க் ஆகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, மக்கள் அதிக யூஸ் பண்ணுறது போட்டோம். முகாம் நடத்துனதுலேருந்து என்ன சின்ன சந்தில் உள்ள தேவை, அவங்களுக்கு தண்ணி சப்ளை வராது, தீர்வு வராமல் இருக்கிறது, இதெல்லாம் நிறைய இருக்குது. சில நம்ம கார்பரேஷன் ரெவன்யூ வந்திருக்கு. அதே நேரத்தில் மக்களோட சேவைகள் எல்லாமே வழங்கப்பட்டு உள்ளது. அதில் தான் பூங்கா அந்த மாதிரி அவங்க என்ன விரும்புகிறாங்களோ, நிறையா சின்ன பிள்ளைங்கள்லாம் ரோட்டில் எங்கேயும் விளையாடிட்டு இருந்தால் அவங்களுக்கு சின்ன கிரவுண்ட் ஏற்படுத்தி கொடுக்குறது, அந்த கட்டத்தை நோக்கி போயிட்டு வந்தோம். இப்போ நம்ம ஒரு ஒரு கட்டமாக தாண்டியாச்சு. நான் மழை நீர் பெரிய சவாலாக இருந்தது, கிட்டத்தட்ட மாநகராட்சி ஃபுல்லாகவே சவாலாக இருந்தது. அதை நம்ம சரி பண்ணி கடந்த ஆண்டு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு கொண்டு வந்தோம். இந்த பதினாறு பதினேழு பதினெட்டுலையும் இந்த வருஷத்தோட ஒரு ரெண்டு இடத்துல தான் கட்டினது, மூணு இடமா ஆக்கணும். கோக்கூர் குளம், டிஎன்டி காலனி பதினாறு, அந்த முத்துகிருஷ்ணாபுரம் பம்புரம்னு சொல்லுவோம், அன்னைத்துறை சாங் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த ஏரியா. இந்த மூணு இடத்துல தான் இருந்தது. அதுக்கும் நம்ம ட்ரெயின் பண்ணியாச்சு. என்னதான் மோட்டர் இருந்தாலும் அந்த நேரத்தில் கரண்ட் போயிடும், தண்ணி நின்றுச்சு, மழை பெய்ய போகிறதுனால அங்கே ட்ரெயின் பண்ணியாச்சு. ஆனால் தண்ணி கட்டுறதுக்கு வழி கிடையாது, மாநகராட்சி முழுவதும் கிடையாது. அடுத்தது நம்மளோட மேற்கு மண்டலத்தையும் கிடையாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓடை ஓடையை வந்து நம்ம ஏன் அகலப்படுத்துகிறோம் அப்படின்னா, இருபத்தி மூணு மலையில் நம்ம முதலமைச்சர் அவர்கள், உள்ளத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி தண்ணி ஃபுல்லாக போச்சு. மற்ற ஒரு முப்பது வார்டு உடனே இறங்கிட்டு இருபத்தி நாலு நேரத்தில். இதெல்லாம் லேட்டாக போனோன்னா வெளியுள்ள தண்ணியெல்லாம் உள்ளே வந்துட்டு நம்ம அதை வர விடாமல் நைட்டு இரவும் பகலும் பாதுகாத்துட்டு இருக்கனால தான் தூத்துக்குடி மாநகரத்தில் தண்ணி உள்ளே வர்றதில்லை. இருந்தாலும் அப்படியே வந்துட்டாலும் ஓடை வழியாக பாஸ் பண்ணுறதுக்காண்டி தான் இது ஒரு அஞ்சு டு ஆறு மீட்ரு அகலத்தை பொறுத்து பண்ணுறோம். இப்போ என் மக்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ரெண்டு ரோடும் பாதிக்கப்படாது. பாதிக்கப்படாமல் எங்கெல்லாம் அகலம் கிடைக்கும், ஏற்கனவே ஒரு சைடு ஆறு மீட்டர் ரோடு போட்டோம், இன்னொரு சைடு நாலு மீட்டர் இருக்குது. நாலு மீட்டர் எந்த டிஸ்டர்ப் பண்ண முடியாது, வீடெல்லாம் நெருங்கிட்டு. ஆறு மீட்டர் ரோடு எவ்வளோ ஒம்பது மீட்டர் வரைக்கும் எங்கெங்கன்னா அகலம் கிடைக்கும், ஓடை அகலப்படுத்தி முடிஞ்சோன்னா அது செயல்பாட்டுக்கு வரும். ஏன்னா டிராஃபிக் அங்கே கூட்டிகிட்டு ஸ்கூல் நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் நீங்களும் சில செய்தியாளர்லாம் டீ எடுத்து போடுறீங்களா, ஓட ரோடு சரியில்லைன்னு, அதையும் அதுக்கு தகுந்த தகுந்த மாதிரி முடிச்சு தரப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று, அந்த பதினாறு பதினேழு நம்ம ஆணையாளர் அவர்கள் மேடம் பேசல சொன்ன மாதிரி மே மாதம் அந்த யூஜிடி ஃபங்க்ஷன் வந்துடும். ஆனால் வர்ற மழைக்கு கவலை கிடையாது. இப்போ நிறைய தொந்தரவு இருந்தாலும் மக்கள் யூஸ் பண் பண்ணுற மாதிரி ரோடெல்லாம் ரிசர்வேஷன் எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. இருந்தாலும் ரோடு வேலையும் நடந்துகிட்ருக்கு. காணும் அதே மாதிரி தான். இன்னும் நிறையா அந்த குழந்தைகளுக்கு நம்ம சின்ன மினி கிரவுண்டு போடுற மாதிரி, பெரியவங்களுக்கு பூங்கா ரெடி பண்ணி கொடுப்போம். நம்ம முதியோருக்கு பூங்கா வச்சாச்சு. அதனால் மாற்றுத்திறனாளி உள்ளவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பூங்கா தனியாக கொடுத்தா நல்லா இருக்கும்னாங்க. அதையும் நம்ம ஆணையர்கள்லாம் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த இடம், இந்த இடத்துல நிறைய பூங்கா இருக்குது. அதாவது நம்ம எப்போவுமே வந்து லே மகளிருக்குள்ள பூங்கா போடச்சுல பக்கத்தில் இன்னொரு புது பூங்கா இருக்கும். அப்படின்னா தான் அந்த சக்ஸஸ் ஆகும்னு போடுவோம். ஏன்னா வாக்கிங் வர்றவங்க வீட்டில் சேர்ந்து வருவாங்க, அங்கே தனியாக போகணுன்னு விரும்புகிறவங்க போய்க்கலாம். அது மாதிரி எந்த இடத்துல பக்கத்தில் பூங்கா இருக்கோ மாற்றுத்திறனாளியோ சின்ன பிள்ளைங்களுக்கு அதுக்குள்ளே வருங்காலத்தில் செயல்படும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு போன வாரம் ஆர்டர் கொடுக்கச்சுல சொன்னேன், மாநகராட்சியில் வச்சு இதோட ஆர்டர் அங்கே வச்சு கொடுப்போம்.
ஓடை ஏழு கிலோமீட்டர் கிராஸ் ஆகுது. அதில் நிறைய இடத்துல, குறிப்பாக இந்த இடத்துல அண்ணா நகர் பக்கத்தில், மூணாம் மைல்லேருந்து போச்சுற இடத்துல, அங்கிட்டு போனீங்கன்னா இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு அந்த வார்டை கிராஸ் பண்ணுற வரைக்கும் ஓடையில் நிறைய கறிக்கடை கழுகு, ஓடையில் கேரி பேக்லாம் எடுத்து போடுவாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது மழை நேரத்தில். நம்ம ஆட்கள்லாம் தினசரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆளை வச்சு வேலை பார்த்து அந்த நகர் இவ்வளோ அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுருக்கோம். அதை எப்படி மக்கள்கிட்ட அவேர்னஸ் பண்ணலான்னு வச்சுருக்கோம். பத்திரிகையாளர் இருக்கனால சொல்கிறேன், அன்றைக்கி ஒரு சில பேர் தான் வந்திருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஊர் வந்து பேர்ல் சிட்டின்னு பேர் இருக்குது, முத்து மாநகரம், அது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் நம்ம ஆணையர் அவர்களும் நாங்களும் ஆய்வு பண்ணி அந்த இடத்துல ஒரு சின்ன போர்டு பெட்பாடு மாதிரி வைக்கும். முப்பது, அதாவது ஏழு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு பாலம் இருக்குது. பதினஞ்சு பாலம்னா அங்கிட்டு இங்கிட்டு கிராஸ் பண்ணுறது வடக்கு தெற்க. அந்த பாலத்துலலாம் அந்த ஜங்ஷன்லாம் போடுற இடத்துல லெஃப்ட் சைடு ரைட் சைடில் அந்த போர்டு இருக்கும். அதே பேசுகிற மாதிரி வைக்கும். அது வந்து வாட்ஸ்அப்பில் வரும். நான் தான் முத்து பேசுகிறேன்னா அது பேசும். என்னை ஏன் குப்பையாக்குறீங்க, உங்களோட வெள்ளத்தை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற கொண்டு வரோம். நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நீங்கள் அந்த கேரி பேக்கும் எதுவும் போடக்கூடாது, யூஸ் பண்ணுறது தடை பண்ணியிருக்கு. அப்படியும் சில இடத்துலலாம் நம்ம மாநகராட்சியோட ஆணையர் உத்தரவுல நம்ம சிஹெச்ஓவும் எஸ்ஓ எல்லாம் பிளானிங் எல்லாம் சர்ச் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது. அது தவறான கருத்து. ப்ரொடக்ஷனை போய் தடை பண்ணுங்கன்ட்டு. இந்த ஊரில் வந்து கஞ்சா வைக்கக்கூடாதுன்னா கஞ்சா வச்சிருக்கவங்கள பிடிப்பாங்களா, வளர்க்குறவங்கள பிடிப்பாங்களா? அதை முடிவு பண்ணிக்கோங்க. அதான் முடிவு. அதுக்கு அனுமதியே கிடையாது. நாலு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயாச்சு. இதான் முடிவு. அதுக்கப்புறம் நீ காலையில் பார்த்த நாளிதழில் சாலை ஓர ஆக்கிரமிப்பு, நம்ம நடப்பாதை வந்து நடக்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து ஒரு பத்து ரோடை நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டில் வரும். இந்த பட்ஜெட், அதாவது மாநகராட்சி பட்ஜெட் முடிஞ்சாலும் வரும். அது வியூடி ரோடாக இருக்கட்டும், ஜெயராஜ் ரோடாக இருக்கட்டும், நம்மளோட டபிள்யூஜிசி ரோடு, நம்ம மாநகராட்சி ஆஃபீஸ்லேருந்து மூணாம் மைல் வரைக்கும் ரெண்டு சைடும் ஃபேவர் பிளாக் போடுறோம். அதை எண்ட் டு எண்டு மாதிரி சென்ட் மேரிஸ் காலேஜ் முன்னாடி போட போகிறோம். நம்ம டூவிபுரத்தில், அதாவது அஞ்சாவது தெருவுன்னு சொல்லுவோம், இங்கிட்டு இந்த ஜெயராஜ் ரோடையும் அண்ணா நகர் ரோடையும் லிங்க் பண்ணுறது போடுறோம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரைனர் ரோடு, நம்ம டிஎஸ்பி கேம்ப் ஆஃபீஸர் அங்கேருந்து பிரைனர் சிவநூறு பிரைனர் லிங்க் பண்ணுறோம். அது ஒரு பெரிய ரோடு. எங்கெங்கெல்லாம் அகலப்படுத்தியோ டிராஃபிக் குறைக்கிறதா நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த இதில் பண்ண போகிறோம். அம்பேத்கர் நகர் ஸ்டெம் பார்க் முன்னாடிலேருந்து அந்த அறுவடி ரோடு லிங்க் ஆகுது. இப்படி சின்ன சின்ன இடத்துலாம் லிங்க் ஆகிற எதுக்குன்னா அகலமாக இருக்குச்சுல. இப்போ நம்ம டபிள்யூஜிசி ரோட்லேருந்து போட்டு விட்டோம், ரெண்டு சைடும் பார்க்கிங் விட்றாங்க, நல்லாவே யூஸ் பண்ணுறாங்க. மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்க நம்ம தொந்தரவு பண்ணிக்கிட்டு கிடையாது. ஏன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தாலும் அதே தூத்துக்குடி இடம் தான். இப்போ நம்ம ஸ்பேஸ் மட்டும் உண்டு பண்ணுறோம். இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு நீங்கள் மக்கள் ஒத்துழைப்பு தரணும். ஒரு ஒரு ஜங்ஷன்லாம் லைட் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்கும். இந்த ஒரு ஆறு பத்து ரோடு லிங்க் பண்ணுறோம். இன்னொரு கீ பிளான் மாதிரி வரும். இது வழியாக நீங்கள் நடந்து போனால் நடந்தே போய் ரீச் பண்ணிக்கலாம். புது பஸ் ஸ்டாண்டு, அது பக்கத்தில் இருக்க மேலூர் ரயில்வே ஸ்டேஷன், அதை தொட்டு நீங்கள் போனீங்கன்னா எல்லா இடத்துக்கும் லிங்க் வரும். பீச் ரோடு ஏற்கனவே ஹெரிட்டேஜாக ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம ஹார்பர்கிட்ட வந்து டை டையப்போட இப்படி பல்வேறு கட்டங்களாக போயிட்டுருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இது ஒரு அவேர்னஸாக இருக்குது. இந்த மக்களே வந்து வரி கட்டிகிட்டு இருக்காங்க அவ்வளோ. அதுக்கெல்லாம் நன்றி. இதே மாதிரி நீங்கள் வரி கட்டணும், தண்ணி பில் கட்டணும். தொடர்ந்து மாநகராட்சி உங்களுக்கு சேவை இருக்கும். முன்மாதிரியான மாநகராட்சி உருவாக்குன்ற சொல்லி.